ஸ்ரீ குருபியோ நமக. வணக்கம் மாணவர்களே. வகுப்பு 3. இன்னைக்கு நாம பார்க்க இருப்பது திருக்குறள் கதைகள். திருக்குறள் கதைகள் நாம இதுவரைக்கும் 4 திருக்குறள்கள் படிச்சிருக்கோம். அந்த திருக்குறள்களை கதை வடிவில, அந்த திருக்குறள்களுக்கான பொருளை கதை வடிவில் நாம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு திருக்குறளும் அந்த திருக்குறளை கதை வடிவில் அதற்கான பொருள் என்ன என்பதையும் தெரிந்து கொள்ள போகிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற திருக்குறள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். அதுக்கான கதை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய திருக்குறள் இங்கு பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற. இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் குறள். இக்குறள் திருக்குறள் புத்தகத்துல அதிகாரம் 10, குறள் எண் 95, இனியவை கூறல் என்ற தலைப்பிலிருந்து எடுத்து கொடுக்கப்பட்டிருக்கும் குறள். இதுல குறள் என்ன அப்படின்னா, பணிவுடையன் இன்சொலனாதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற. இது குறள். இந்த குறளுக்கான பொருளை நாம கதை மூலியமா தெரிஞ்சுக்கலாம். கதை வடிவில் தெரிந்து கொள்ளலாம் மாணவர்களே. சரிங்களா? இது என்ன கதை அப்படின்னு பார்த்தோம்னா, உண்மையான அணிகலன்கள். ஒரு மனிதனுக்கு உண்மையான அணிகலன்கள் எது அப்படிங்கிறத முதல்ல இந்த கதை மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? என்ன நடக்குதுன்னு இந்த கதையில பார்க்கலாமா? பாருங்க. முதியவர் ஒருவர் ஆலமரத்தின் அடியில் அமர்ந்து இளைப்பாறி கொண்டிருந்தார். முதியவர்னா யாரு? வயசான தாத்தா இல்லையா? என்ன பண்ணாருன்னா, ஆலமரத்தின் அடியில் அமர்ந்து இளைப்பாறி கொண்டிருந்தார், ஓய்வெடுத்து கொண்டிருந்தார். அந்த நேரம் என்ன நடக்குது பாருங்க. ஓய்வெடுத்து கொண்டிருக்கும் நேரத்துல பக்கத்து ஊருக்கு செல்வதற்காக அவ்வழியே செல்வந்தர் ஒருவர் வந்தார். யார் வந்தாங்க? பக்கத்து ஊருக்கு போறதுக்காக ஒரு செல்வந்தர். செல்வந்தர்னா யாரு? நிறைய பணம் பொருள்களை வைத்திருக்க கூடியவர் தான் செல்வந்தர். அப்படிப்பட்ட ஒருத்தர் அங்க வரார். எதற்காக வருகிறார்? பக்கத்து ஊருக்கு செல்வதற்காக வருகிறார். அப்ப என்ன நடக்குது பாருங்க. அவர் அந்த முதியவரை பார்த்து, என்னையா இவ்வழியே போனால் பருத்தியூர் போய் சேரலாமா? எப்படி கேக்குறார் பாருங்க. என்னையா இவ்வழியே போனால் பருத்தியூருக்கு போய் சேரலாமா? ரொம்ப ஆணவத்தோட, ரொம்ப சத்தத்தோட. ஒரு பெரியவர்களிடம் நாம பேசும்போது எப்படி பேச வேண்டும்? மரியாதையோட பேசணும் இல்லையா? ஒழுக்கம் ரொம்ப முக்கியமான ஒண்ணு இல்லையா? ஆனா இங்க எப்படி பேசுறாரு பாருங்க. அந்த செல்வந்தர் தன்கிட்ட பணம் அதிகமா இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவர் என்ன பண்றாரு? ஒரு முதியவரிடம் சென்று, என்னன்னு கேக்குறாரு, பக்கத்து ஊருக்கு போறதுக்கு வழி என்னையா, இவ்வழியே போனா பருத்தியூர் போகலாமா அப்படின்னு ரொம்ப ஆணவத்தோட கேட்கிறாங்க. அதுக்கு முதியவர் என்ன சொல்ல போறாரு பாருங்க. தெரியாது என்று பதிலளித்தார். முதியவர் என்னன்னு சொல்லிட்டாரு? தெரியாதுன்னு சொல்லிட்டாரு. உடனே செல்வந்தருக்கு முணுமுணுத்து கொண்டே அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார். என்ன பண்ணாரு பாருங்க, முணுமுணுத்து கொண்டே அந்த செல்வந்தர் அவ்விடத்தை விட்டு நகர்ந்தார். சற்று நேரத்தில் மற்றொருவர் ஏராளமான ஆபரணங்கள் அணிந்து கொண்டு அங்கு வந்தார். கொஞ்ச நேரம் போச்சு. முணுமுணுத்துட்டு திட்டிக்கிட்டே அந்த செல்வந்தர் அந்த இடத்தை விட்டு போயிட்டார் இல்லையா? கொஞ்ச நேரம் கழிச்சு, சற்று நேரம் கழித்து அங்க யார் வராங்க? ஏராளமான ஆபரணங்கள். ஆபரணங்கள்னா என்னது? நம்ம அணியக்கூடிய நகைகள் தான் ஆபரணங்கள். காது, கழுத்து, கைகள், இந்த மாதிரி நாம அணியக்கூடிய நகைகளுக்கு தான் ஆபரணங்கள்னு பேரு. அதுக்கு என்ன பண்றாங்க பாருங்க, நிறைய நகைகளை அணிந்து கொண்டு ஒருத்தர் அங்க வரார். அந்த முதியவர் அமர்ந்திருக்காரு இல்லையா, அந்த இடத்துல கிட்ட வராங்க. அவர் என்ன சொல்றாரு பாருங்க, அந்த நிறைய ஆபரணங்கள்லாம் அணிஞ்சிட்டு வந்தாங்க இல்லையா, அவர் வந்து கேக்குறாரு, என்ன முதியவரே, அந்த வழியை யாரேனும் சற்று நேரத்திற்கு முன் போனார்களா? எப்படி கேக்குறாரு பாருங்க. என்ன முதியவரே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, சற்று நேரத்திற்கு முன்னா சிறிது நேரம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யாருன்னா போனாங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இவரும் எப்படி கேக்குறாரு, ரொம்ப ஒரு கடினமான கடுமையான சொற்களை பயன்படுத்துற மாதிரி. முதியவரே அப்படியா சொல்லுவோம், வணக்கம் ஐயா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த வழியா யாராவது போனாங்களா அப்படித்தானே கேட்கணும் இல்ல, ஆமா இல்லையா? ஆனா அந்த செல்வந்தர் நிறைய ஆபரணங்கள்லாம் அணிஞ்சிட்டு வந்த அந்த நபர் பணக்காரர் எப்படி கேக்குறாரு, என்ன முதியவரே, இந்த வழியா யாரேனும் போனாங்களா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்படி ரொம்ப கேக்குறாங்க சத்தம் போட்டு. அதுக்கு பெரியவர் என்ன சொல்றாரு, முதியவர் என்ன சொல்றாரு, எனக்கு தெரியாது, அமர்ந்தபடியே பதில் சொல்லிட்டார் உட்கார்ந்துகிட்டே. உடனே அந்த செல்வந்தர் நிறைய ஆபரணம் எல்லாம் போட்டு வந்தாரு இல்லையா, அவர் சொல்றாரு, எனக்கு ஊர்ல எவ்வளவு பெரிய செல்வாக்கு இருக்கு தெரியுமா, நான் கேக்குறேன் நீ உட்கார்ந்துகிட்டே பதில் சொல்றியே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. செல்வந்தர் அந்த தாத்தா கிட்ட கேக்குறாங்க, முதியவர் கிட்ட, நான் இந்த ஊர்லயே எவ்வளவு பெரிய பணக்காரன், என்னை பார்த்தாலே தெரியுது எவ்வளவு நகைகள் போட்டுன்னு இருக்கேன், ஆனா நான் வந்து உன்கிட்ட இந்த வழியா யாராவது போனாங்களான்னு கேட்டா நீ வந்து என்ன பண்ற, உட்கார்ந்துகிட்டே பதில் சொல்றியே, எழுந்து நின்னு பதில் சொல்லணும் தெரியாதா அப்படின்னு சொல்லி அவரை கேக்குறாங்க. அந்த செல்வந்தர் பணக்காரன் கேக்குறான்.
நிறைய ஆபரணங்கள் போட்டுட்டு வந்தான் இல்லையா, அவன் கேக்குறான். பெரியவர் என்ன சொல்றாரு, எனக்கு தெரியாது, நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன சொல்லணும், பெரியவங்க கிட்ட நாம தான் மரியாதையோட அமைதியா அடக்கமா இருக்கணும் இல்லையா? எவ்வளவு பணம் பொருள் செல்வம் நம்மிடம் இருந்தாலும் கூட பெரியவர்களுக்கு மதிப்பு கொடுக்கணும் இல்லையா? ஆனா இங்க அவரு மதிப்பு கொடுக்கல. என்கிட்ட எவ்வளவு பொருள் இருக்கு, செல்வம் இருக்கு, ஆனா நீ உட்கார்ந்துகிட்டே எனக்கு பதில் சொல்றியேன்னு அங்க கடின சொற்களை அவரு பயன்படுத்துகிறார் இல்லையா? இதனால பெரியவர் என்ன சொல்லிட்டாரு, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் கேட்கும் போது எழுந்து நின்னு பதில் சொல்லலையேன்னு அவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இதனால என்ன பண்ணாரு, முதியவரை கடிந்து கொண்டே அந்த இடத்தை விட்டு அந்த பணக்காரரும் போயிட்டார். அதுக்கு அடுத்து யார் வராரு பாருங்க. இப்ப முதல்ல ரெண்டு பேர் வந்தாங்க. ரெண்டு பேருமே எப்படி பேசினாங்க, கடுமையான சொற்களை முதியவரிடம் பயன்படுத்தி பேசினாங்க. அந்த பெரிய செல்வந்தரும் என்ன பண்ணாரு, ரொம்ப திமிரா கடுமையா பேசினார், ஆணவத்தோட பேசினார் இல்லையா பெரியவர்கிட்ட. அதனால பெரியவர் அவர்கிட்டயும் வழி தெரியாதுன்னு சொல்லிட்டாரு. அது அடுத்தது அந்த ஊர்லயே இருந்த ஒரு பணக்காரர் வந்தாரு, செல்வந்தர் வந்தாரு, நிறைய ஆபரணங்களை அணிஞ்சுக்கிட்டு. அவரு எழுந்து நின்னு பதில் சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவரை திட்டினாங்க, கடுமையான சொற்களை பயன்படுத்தினாங்க. அப்பவும் அந்த முதியவர் என்ன சொல்லிட்டாரு, எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்து வரவர் யாரு பாருங்க, அடுத்து மூன்றாவதா ஒருத்தர் வராரு. யாருன்னா ஒரு இளைஞன், ஒரு உங்களை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பையன் வரான். என்ன நடக்குது பாருங்க. மூன்றாவதாக இளைஞன் ஒருவன் அவ்வழியே வந்த முதியவரிடம், ஐயா வணக்கம், நான் வழி தவறி இங்கே வந்து விட்டேன். என்ன சொல்றேன் பாருங்க, நம்மளுடைய மரபு என்ன, யாராவது ஒருத்தர் பெரியவங்களை பார்த்த உடனே நம்ம வணக்கம் சொல்லக்கூடியது நம்மளுடைய மரபு இல்லையா? அதனால அந்த இளைஞன் என்ன சொன்னா, பார்த்த உடனே ஐயா வணக்கம், நான் வழி தவறி இங்கே வந்து விட்டேன். என்ன பண்ணிட்டேன், தெரியாம வழி தெரியாம இந்த பக்கமா வந்துட்டேன். எனக்கு பருத்தியூர் செல்வதற்கு அருள் கூர்ந்து வழி கூறுங்கள். எப்படி கேக்குறான் பாருங்க. ஆனா முதல் வந்த செல்வந்தர் எவ்வளவு கடுமையான சொற்களை ஆணவத்தோட கேட்டார் இல்லையா? இந்த பக்கம் போனா பருத்தியூர் வருமா அப்படின்னு ஆணவமா கேட்டாரு. ஆனா இந்த பையன் எப்படி கேக்குறான் பாருங்க, பெரியவங்களை பார்த்த உடனே வணக்கம் சொல்லி வழி தவறி வந்துட்டேன் ஐயா, இந்த பக்கமா போனா பருத்தியூர் வருமா அப்படின்னு சொல்லி ரொம்ப பொறுமையா இனிமையான சொற்களை பயன்படுத்தி முதியவரிடம் வழி கேட்கிறான் அந்த இளைஞன். உடனே முதியவர் என்ன சொல்றார் பாருங்க, முதியவரும் உரிய வழியை கூறினார். எந்த பக்கம் பருத்தியூருக்கு போகணுமோ அந்த சரியான வழி, உரிய வழியைனா சரியான வழியை அந்த இளைஞருக்கு சொல்றார். இப்போ என்ன சொல்றான் பாருங்க, வழி சொன்ன உடனேவே அந்த இளைஞன் என்ன சொல்றான், ஐயா தங்களுக்கு ஏதேனும் உதவ வேண்டுமா? நமக்கு உதவி செஞ்சார் இல்லையா அந்த முதியவர், அதனால அந்த இளைஞன் திருப்பி கேட்கிறான், நான் ஏதாவது உங்களுக்கு உதவி செய்யணுமா ஐயா அப்படின்னு சொல்லி ரொம்ப பணிவோட அந்த முதியவர்கிட்ட அந்த இளைஞன் கேக்குறான். அதுக்கு பாருங்க முதியவர் என்ன சொல்றாரு? வேண்டாம் என மறுத்து விட்டார். முதியவர் என்ன சொல்லிட்டாரு? எனக்கு எந்த உதவியும் வேண்டாம் கண்ணா அப்படின்னு சொல்லி மறுத்து சொல்லிட்டாரு. அதுக்கு அடுத்து என்ன நடக்குது பாருங்க. இதுவரை அங்கு நடந்ததை கூறி, தம்பி, நாம் எவ்வளவுதான் செல்வ செழிப்புடன் இருந்தாலும் பணிவுடைமையே நமக்கு சிறந்த பண்பு. அந்த இளைஞனுக்கு இதுவரைக்கும் முன்னாடி வந்த செல்வந்தர், அதுக்கு அடுத்து வந்த நிறைய ஆபரணங்களை அணிந்து கொண்டு வந்த இன்னொருத்தர், அவங்க இரண்டு பேரும் தன்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத பத்தி எல்லாம் அந்த இளைஞனுக்கு எடுத்து சொல்லி என்ன சொல்றாரு? இந்த மாதிரி எல்லாம் நீ கேட்காம என்னிடம் நீ எப்படி நடந்துகிட்ட? ரொம்ப பணிவாக நடந்துகிட்ட, அன்போடு நடந்துகிட்ட, மரியாதையாக நடந்துகிட்ட. எவ்வளவுதான் நம்ம கிட்ட பொருள் இருந்தாலும் செல்வ செழிப்பு இருந்தாலும் பணிவுடைமைதான் என்ன பண்பு? சிறந்த பண்பு. அதற்காக தான் நான் உனக்கு வழி சொன்னேன், நீ ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு வாழ்த்தி ஆசீர்வாதம் கொடுத்து அனுப்புனாரு அந்த முதியவர். நாம யாரா இருந்தாலும் பெரியவர்களுக்கு என்ன பண்ணணும்? மதிப்பு கொடுக்கணும் இல்லையா? நமக்கு இருக்க வேண்டிய முக்கியமான பண்பு என்னது? பணிவு இல்லையா? அததான் இங்க குறள் நமக்கு எடுத்து சொல்லுது. இந்த குறளுக்கான பொருள் அதுதான். இப்ப நாம திருக்குறளை திரும்ப ஒரு முறை சொல்லுவோமா? பணிவுடையன் இன்சொலனாதல் ஒருவர்க்கு அணி அல்ல மற்ற பிற. இதற்கான பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? இங்க விளக்கம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப கதை வடிவுல தெரிஞ்சுக்கிட்டோம். கதையில என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? யார் ஒருத்தர்கிட்டும் கடுமையான சொற்களை பயன்படுத்தக்கூடாது. ஒரு மனிதனுக்குரிய சிறந்த ஆபரணம் எது, செல்வம் எது அப்படின்னா பணிவுடைமை அப்படிங்கிறத, பணிவுடைமையும் இனிமையான சொல்லும் தான் சிறந்த ஆபரணங்கள்னு அந்த இளைஞனுக்கு அந்த முதியவர் சொன்னார் இல்லையா? நீ இனிமையான சொற்களை என்னிடம் பயன்படுத்தின, பணிவா நடந்துகிட்ட, அதனாலதான் நான் உனக்கு பருத்தியூர் போறதுக்கு வழி சொன்னேன் அப்படிங்கிறத அந்த முதியவர் இளைஞனுக்கு சொன்னார் இல்லையா? மத்த இரண்டு பேருக்கும் அவர் வழி சொல்லல, கேட்ட கேள்விக்கும் பதில் சொல்லல இல்லையா? ஏன்னா அவங்க பணிவா நடந்துக்கல, மரியாதையா நடந்துக்கல, இனிமையான சொற்களை முதியவரிடம் பயன்படுத்தல இல்லையா? அதனாலதான் இந்த கதை நமக்கு என்ன சொல்லுது பாருங்க. ஒரு மனிதனாக இருந்தால் அவருக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஆபரணம் அணிகலன் எது அப்படின்னு பார்த்தோம்னா பணிவுடைமையும் இன் சொல்லும் தான். இததான் நமக்கு இந்த குறள் உணர்த்துகிறது. பணிவுடையவன் இன்சொலனாதல், பணிவுடையன் இன்சொலனாதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற. அதற்கான விளக்கம், பணிவுடையவராகவும் இனிமையான சொற்கள் பேசுபவராகவும் இருப்பதே ஒருவர்க்கு மிக சிறந்த அணிகலன், மற்றவையெல்லாம் உண்மையான அணிகலன்கள் ஆகா.
இதுதான் நமக்கு சொல்லியிருக்கு. என்ன ரெண்டு சொல்லியிருக்கு? ஒரு மனிதனுக்கு முக்கியமான அணிகலன்கள் எது? பணிவுடையவராக இருப்பது, இனிமையான சொற்கள் பேசுபவராக இருத்தல். இந்த இரண்டுமே உண்மையான அணிகலன்கள். மற்றவையான காதுல நம்ம அணிந்திருக்கக்கூடிய தோடா இருக்கட்டும், இல்ல கழுத்துல அணிந்திருக்கக்கூடியதா இருக்கட்டும், கையில் அணிந்திருக்கக்கூடிய வளையலாக இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு மனிதனுக்கு உண்மையான அணிகலன்கள் கிடையாது. எந்த இரண்டு உண்மையான அணிகலன்கள்? பணிவுடையவராக இருத்தல், இனிமையான சொற்களை பேசுபவராக இருத்தலே ஒரு மனிதனுக்கு மிக சிறந்த அணிகலன்கள். மற்றவையெல்லாம் உண்மையான அணிகலன்கள் கிடையாது. ஆகா என்றால் கிடையாது என்பது பொருள். தெரிஞ்சிருக்கீங்களா மாணவர்களே? ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய இரண்டு குணங்கள் முக்கியமானது இரண்டு என்னது? பணிவுடையவராக இருத்தல், அடுத்து இனிமையான சொற்களை பேசுபவராக இருத்தல். இந்த இரண்டு குணங்களே மனிதனுக்கு முக்கியமான குணங்கள். மற்றவையெல்லாம் அணிகலன்கள், மற்றவையெல்லாம் அணிகலன்களே கிடையாது அப்படிங்கிறத நம்ம இந்த குறள்ல தெரிஞ்சுக்கிட்டோம் மாணவர்களே. நன்றி மாணவர்களே. எமது ஆன்லைன் பாடங்களை தினமும் பெற கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் செய்யவும். எங்களுடைய பதிவுகள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.